Hi, hello, welcome to Honey's Lifestyle channel.
இன்றைக்கி நாம் பாண்டிச்சேரியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் பஞ்சவடி என்ற ஊரில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலில் ராமர், லட்சுமணன், சீதா இவர்கள் எல்லாரும் பரிவாரங்களுடன் பட்டாபிஷேக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இன்றைக்கி வந்து ராம நவமி. இந்த கோயிலில் ராமர், லட்சுமணன், சீதா தேவி பரிவாரங்களுடன் அருள்பாலிக்கிறாங்க. வேறு எந்த கோயில்லையும் இந்த மாதிரி காட்சி தர மாட்டார் ராமர். இங்கே தான் வந்து பரிவாரங்களோட காட்சி தராரு. இங்கே வந்து ராமர், லட்சுமணர், சீதா தேவி மற்றும் பரிவாரங்களுக்கு பூ அலங்காரம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில் எல்லா வித பழங்களாலையும் பூவாலையும் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக அழகாக இருந்தது.
திருமஞ்சனாகி சந்தன அபிஷேகம் உங்களுக்காக பக்தர்களுக்காக சேவைக்கு அந்த கீழே வர அந்த பாதத்தை நல்லா சேவிச்சுக்கிறோம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஜெய். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமிக்கு.
அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கும் ராமர், லட்சுமணர், சீதா தேவிக்கும் ரெண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணாங்க. அது ரொம்ப பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக ரொம்பவே அற்புதமாக இருந்தது. அதுக்கப்புறம் அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு திருமுருக வள்ளல் வாரியார் மாணவி திரு தேச மங்கையர்க்கரசி அவர்கள் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. இங்கே வந்து ப பால் அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம், அலங்காரம், அதுக்கப்புறம் ஹோமம் பண்ணாங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிறப்புரை ஆற்றுனாங்க. அவங்க பேசுனது ரொம்பவே அற்புதமாக அழகாக இருந்தது. அவங்க நம்ம வீடியோவில் பார்க்குறதோட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தாங்க. அன்னைக்கு கோவிலுக்கு வந்து சிறப்புரை ஆற்றுறாங்கன்னு கேள்விப்பட்டு தான் நாங்கள் அன்றைக்கி போனோம். அவங்கள நேரில் பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்க கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அவங்க யூடியூப்பில் நிறைய நல்ல விஷயம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தெல்லாம் நான் ரொம்பவே ஃபாலோ பண்ணுவேன். அது எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லதாகவே அமையும் அவங்க சொல்கிற விஷயம் எல்லாமே. நீங்களும் அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
मेधयेतां क्षेत्राय विष्णुर्मनुषेण तस्यन्
वासोऽस्य गिरयोजना सदा वृक्षितिकं सुजनिमाचकार महान्तम्
आदित्यवर्णं तमसस्तु पारे
सर्वाणि रूपाणि विचित्य
नामानि कृत्वाधिपतर्यदास्ते।
माता पुरस्ताद्यमु
அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு எல்லா வித மலர்களாலும் ரெண்டாயிரம் கிலோ மலர்கள் அபிஷேகம் பண்ணாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் தீபாராதனை முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.